Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது சப்பாணி பருவத்தின் ஐந்தாவது பாடலாகும். முதலில் வருவது வாழ்த்துப் பாடல். நீயே என் நெஞ்சமெல்லாம் நிரம்பி வரும் நினைவலையின் நிரந்தரமே, தாயே என் சஞ்சலங்கள் தீர்ப்பவளே, தரணியாளும் தாரகையே, சேயேனாகிய நான் தினந்தோறும் திருவடிகள் சேவிக்கும் தேவதையே, வாயார நாள்தோறும் வாழ்த்தி நான் வணங்கும் வளமார் பொன்னே. தொடர்வது சப்பாணி பருவத்தின் ஐந்தாவது பாடல். சேல் ஆட்டு வாழ் கண் கருங்கடல் கடைமடை திறந்து அமுதம் ஊற்றுக் கருணை தென்திரை கொழித்து எரிய வெண்திரை நெருப்பு ஊட்டு தெய்வக் குழந்தையை செங்கோல் ஆட்டு நின் சிறு கணைக்கால் கிடத்திக் குளிப்பாட்டி உச்சி முச்சிக் குஞ்சிக்கு நெய் போற்றி வெண்காப்பும் இட்டு வளர் கொங்கையில் சங்கு வார்க்கும் பால் ஆட்டி வாய் இதழ் நெரித்து ஊட்டி உடலில் பசும் சுண்ணமும் திமிர்ந்து பைம்பொன் குரங்கினில் கண் வளர்த்தி திரிய பருமணி தொட்டில் ஏற்றி தாலாட்டி ஆட்டு கை தாமரை முகிழ்த்தம்மை சப்பாணி கொட்டியருளே. தமிழோடு பிறந்து பழ மதுரையில் வளர்ந்த கொடி சப்பாணி கொட்டியருளே. இப்பாடலின் பொருளை சிந்திப்போம். கயல் மீன்கள் போல ஆடுகின்ற ஒளி பொருந்திய கண்கள், பிரகாசமான விழிகளாகிய கருங்கடலின் பக்கம் மடை திறந்து ஊற்றப்பெறும் அமுதம் போன்ற அருளாகிய தெள்ளிய அலைகள் வீசுகின்றன. வெண்மையான அலைகளைக் கொண்ட கடல், கடலருகில் குடிகொண்ட செந்தூரன் முருகப்பெருமான் நெருப்பூட்டிய தெய்வக் குழந்தையாக சிறப்பாக விளங்குகின்றான். முருகப்பெருமானை செங்கோல் போல் ஆடுகின்ற உனது சிறிய கணுக்காலின் கண் கிடக்கச் செய்து குளிப்பாட்டி நெற்றியில் திருவெண்ணீறு தடவி வளர்ச்சியுறும் முலைப்பாலை சங்கில் வார்த்து வாய் இதழை நெரித்து உண்ணச் செய்து உடலில் இனிய வாசனை பொடியும் பூசி பசும் பொன் நிறம் கொண்ட தொடையில் உறங்க வைத்து மடியில் உறங்கிய மழலையை எடுத்து மாணிக்க கற்கள் பதித்த தொட்டிலில் கிடத்தி நாக்கை அசைத்து தாலாட்டு பாடி ஆட்டுகின்ற கைத்தாமரை மலர்களை குவித்துச் சப்பாணி கொட்டுவாயாக. தமிழுடன் பிறந்து பழைய மதுரையில் வளர்ந்த கொடியே சப்பாணி கொட்டுவாயாக.
அருட்கருணை கடலாய்ப் பெருக முருகப்பெருமானை காலிலே கிடத்தி நீராட்டி நெற்றிக்கு வெந்நீரிட்டுப் பாலூட்டி தூங்கப் பண்ணி தொட்டிலாட்டும் கைகளால் சப்பாணி கொட்டி அருளுக என்பது பாடலின் பொருள். மாமரமாய் கடலுள் நின்ற சூரனை கந்தப்பெருமான் கடல் நீரை வேலெறிந்து வற்றச் செய்து மாமரத்தை இரு கூறாக்கிய கந்தபுராண கதையை குறித்தது வெண்டிரை நெருப்பூட்டு தெய்வக் குழந்தை என்ற தொடர். தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். சேல் மீன், ஆட்டு அலைக்கும், தென்திரை தெளிந்த அலை, செங்கோலாட்டு செழுமையான, குரங்கு தொடை, முகிழ்த்த குவித்து, வாள்கண் வாள் போன்ற கண், வெண்திரை வெண்மையான அலைகளை உடைய கடல், முச்சி உச்சிக்கொண்டை, குஞ்சி ஆண்களின் தலைமயிர். தொடரும் நேரம் இயலாய் வந்த இப்பாடலை இசையாய் அனுபவிக்கும் நேரம்.
சேலாட்டு வாழ்கண் கருங்கடல் கடைமடை திறந்தமுத ஊற்று. சேலாட்டு வாழ்கண் கருங்கடல் கடைமடை திறந்தமுத ஊற்று. கருணை தெண்டிரை கொழித்தெறிய கருணை தெண்டிரை கொழித்தெறிய வெண்திரை நெருப்பூட்டி தெய்வ குழந்தையை வெண்திரை நெருப்பூட்டி தெய்வ குழந்தையை செங்கோலாட்டு நின் சிறு கணைக்கால் கிடத்தி செங்கோலாட்டு நின் சிறு கணுக்கால் கிடத்தி குளிப்பாட்டி உச்சி முச்சி குளிப்பாட்டி உச்சி முச்சி குஞ்சிக்கினை போற்றி வெண்காப்பும் இட்டு குளிப்பாட்டி உச்சி முச்சி குஞ்சிக்கினை போற்றி வெண்காப்பும் இட்டு வளர்கொங்கையில் சங்கு வார்க்கும் வளர்கொங்கையில் சங்கு வார்க்கும் பாலாட்டி வாயுதழ் நெறித்தூட்டி வாயுதழ் நெறித்தூட்டி உடலில் பசுஞ்சுண்ணமும் திமிர்த்தி உடலில் பசுஞ்சுண்ணமும் திமிர்த்தி பைம்பொன் குரங்கினில் கண் வளர்த்தி பைம்பொன் குரங்கினில் கண் வளர்த்தி சிறிய பருமணி தொட்டிலில் ஏற்றி, சிறிய பருமணி தொட்டிலில் ஏற்றி தாலாட்டி ஆட்டுக்கை தாமரை, தாலாட்டி ஆட்டுக்கை தாமரை முகிழ்த்தம்மை, தாலாட்டி ஆட்டுக்கை தாமரை முகிழ்த்தம்மை சப்பாணி கொட்டி அருளே, சப்பாணி கொட்டி அருளே. தமிழொடு பிறந்த பழமதுரையில் வளர்ந்த கொடி, தமிழொடு பிறந்து பழமதுரையில் வளர்ந்த கொடி சப்பாணி கொட்டி அருளே, சப்பாணி கொட்டி அருளே.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்வது மதுரையின் வரலாற்றுச் செய்திகள். மதுரையில் மீண்டும் முஸ்லிம்களின் ஆட்சி தொடங்கியது. ஆற்காட்டு நவாபினால் அனுப்பப்பட்ட அவனது மருமகன் விஜயரங்க சொக்கநாதரின் மனைவி மீனாட்சியை சிறையிலிட்டான். சிறையில் மீனாட்சி தற்கொலை செய்து கொண்டாள். பங்காரு திருமலை நாட்டிலிருந்து விரட்டப்பட்டார். ஆற்காட்டு நவாபுடன் ஆன தனது தொடர்பினை கைவிட்ட மருமகன் சாந்தா சாஹேப் தன்னை சுதந்திர மன்னனாக பிரகடனப்படுத்திக் கொண்டான். மராட்டியர்களுடன் நடந்த போரில் ஆற்காட்டு நவாப் கொல்லப்பட்டு ஆட்சி அவர்களின் கண்காணிப்பில் நவாபின் மகன் சப்தர் அலியிடம் ஒப்படைக்கப்பட்டது. சந்தா சாஹேபின் துரோகத்தினால் கோபமுற்றிருந்த சப்தர் அலி மராட்டியர்களை தூண்டிவிட்டு சந்தா சாஹேபை கைது செய்து முராரி ராவ் என்பவரை மதுரையின் ஆளுநர் ஆக்கும்படி செய்தான். ஆனால் ஹைதராபாத் நிசாமினால் சப்தர் அலி தூக்கி எறியப்பட்டான். முராரி ராவ் மதுரையிலிருந்து விரட்டப்பட்டு அன்வர் உத்தீன் என்பவர் மதுரையின் ஆட்சியாளராக நியமிக்கப்பட்டார். மராட்டியரிடம் இருந்து தப்பிய சந்தா சாஹேப் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஆற்காட்டின் மீது படையெடுத்து அதனை கைப்பற்றினான். இதில் அன்வர் உத்தீன் கொல்லப்பட அவனது மகன் முகமது அலி தப்பிச் சென்றான். இதன்பின் ஆற்காட்டு ஆளுமைக்காக சந்தா சாஹேப் மற்றும் முகமது அலிக்கிடையே இடைவிடாத போராட்டம் நடைபெற்று வந்தது. இந்த போராட்டச் சூழலில் தமிழ்நாடு சிக்கித் தவித்தது. அப்போது தமிழ்நாட்டில் வாணிபத்திற்காக வந்து நுழைந்த பிரெஞ்சுக்காரர்களும் ஆங்கிலேயர்களும் இச்சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ள முனைந்து பிரெஞ்சுக்காரர்கள் சந்தா சாஹேபையும் ஆங்கிலேயர்கள் முகமது அலியையும் ஆதரித்தனர். முதலில் வென்ற சந்தா சாஹேப் தனது தளபதிகளான ஆலம்கான் மற்றும் மயானா என்பவர்களிடம் மதுரை ஆட்சி பொறுப்பினை கொடுத்தான். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்தில் முகமது அலியின் சகோதரன் மஃபஸ் கான் மற்றும் முகமது யூசுப் கான் இருவரும் மதுரையை கைப்பற்றினர். ஆயின் இவர்களிடமிருந்து முகமது பர்கி என்ற வீரன் அதனை கைப்பற்றினான். உடனடியாக ஆங்கிலேயர்கள் யூசுப் கானிடம் மதுரையை ஆளும் பொறுப்பினை கொடுத்தனர். இப்பதவிக்காக ஆண்டுதோறும் ஐந்து லட்சம் ரூபாய்கள் ஆங்கிலேயர்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணு வரை நடைபெற்ற இந்த ஏற்பாட்டுக்கு இடையில் ஆங்கிலேயர்கள் தங்களை நன்கு நிலைப்படுத்திக் கொண்டனர். பின்பு யூசுப் கான் விரட்டப்பட்டு அபிரல் கான் என்பவனிடம் பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டது. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் மைசூரிலிருந்து ஹைதர் அலி தமிழகத்தின் மீது படையெடுத்து வந்தார். ஆங்கிலேயர்கள் மிகுந்த முயற்சி கொண்டு அவனை விரட்டினர். இதனால் அவர்களுக்கு உண்டான நஷ்டத்தினை நவாப் கொடுக்க மறுத்துவிட்டார். ஆங்கிலேயர்கள் நேரடியாக மக்களிடம் வரி வசூலித்து தங்களின் நஷ்டத்தை ஈடு செய்து கொள்ளலாம் எனவும் கூறியதால் தமிழகத்தில் ஆங்கிலேயர்களின் பிடி இறுகியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் வரை மதுரை ஆங்கிலேயர்களின் வசத்திலேயே இருந்து வந்தது. பாண்டியர்கள் மற்றும் நாயக்கர்கள் போல் போற்றி பாதுகாக்கப்படவில்லை என்றாலும் முகமதியர்களின் அழிவிலிருந்து ஆங்கிலேயர்கள் இக்கோவிலை காத்தனர் என்பது உண்மை. தொடக்க நாட்களில் ஆங்கிலேய ஆளுநர்கள் இக்கோவில் நிர்வாகத்தை கவனித்து வந்தனர். ஆயின் கிறிஸ்துவ மிஷனரிகளின் கூக்குரலால் கோவிலுக்கு தன்னாட்சி பொறுப்பினை இந்திய சுதந்திரத்திற்கும் முன்பே இவர்கள் அறிவித்துவிட்டனர். நாளை முதல் மதுரையம்பதியின் புராண வரலாறு தொடரும். மதுரை மாநகரின் வரலாற்றையும் சப்பாணி பருவத்தின் ஐந்தாவது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்த அத்துணை நல்ல உள்ளங்கட்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.